அனைவருக்கும் வணக்கம். சொல் ஆய்வில் இன்னைக்கு சில ஆங்கில சொற்களை பார்க்க போறோம். என்னுடைய காணொலியை பார்த்துட்டு சந்தோஷ்குமார் அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா சிறப்பு இந்த சொல்லிலிருந்து சூப்பரை நிறுவுங்கள் அப்படின்னு. அது அவருக்கே தெரிஞ்சிட்டு இருக்கு, இருந்தாலும் என்கிட்ட கேட்கிறாரு. தொடர்ந்து பார்த்து வந்தா நம்ம நீங்களே ஒரு மொழியை உருவாக்கிட முடியும். இதுதான் சூத்திரம், இதுதான் விதிமுறை, சரிங்களா? அதனால அவருக்கே தெரிஞ்சிட்டு இருக்கு. அவருக்காக வந்து இந்த சிறப்புல இருந்து சூப்பர் எப்படி வந்திருக்கு, அருமைன்னு சொல்லலாம், சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். அதை பெரும்பாலும் சூப்பர் சூப்பர் சொல்றாங்க இல்லைங்களா, அதை நிறுவ சொன்னாரு. அதனால அந்த சூப்பர் என்ற சொல்ல சிறப்புன்னு ஸ்பெஷல், சிறப்புல இருந்து எப்படி சூப்பர், இந்த சொற்கள் எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அது கூட சில சொற்கள், இந்த பூங்கா பார்க்கு, தொண்டை த்ரோட்டு, தொடு டச்சு, இந்த சொற்கள் சிலருக்கு வந்து இது புரியல, சிலருக்கு புரியல. என்ன புரியலன்னா அதான் எனக்கும் புரியல. இங்க இருக்கிறது வந்து என்ன எழுத்து, ஒரு மொழியை வந்து அடிப்படையை இப்படிதான் உருவாக்குறது. தமிழா இருந்தாலும் சரி, எந்த மொழியா இருந்தாலும் இதுதான் அடிப்படையான சூத்திரம். இப்படிதான் கலை சொற்களை உருவாக்குறது, இப்படிதான் மொழியை உருவாக்குறது. எது என்ன புரியல அப்படின்னு தெரியல. இப்போ ரொம்ப அதாவது 1 2 3 அதாவது சும்மா ரொம்ப எண்களை போட்டு கலைச்சி ஒரு புதிய புதிய, அதாவது எந்த சொல்லா இருந்தாலும் அது ஒரு ஒலி, ஒரு சத்தம். அந்த ஒலியை நமக்கு ஒரு பொருளுக்கோ அல்லது ஒரு உணர்வுக்கோ வந்து நமக்கு பழக்கப்படுத்துறாங்க, சொல்லி கொடுக்கறது. மொழி என்பது என்ன? சொல்லி தருவது. சின்ன வயசுல இருந்து நமக்கு அப்படி சொல்லி கொடுப்பாங்க, நம்ம பழகிக்குவோம், அவ்வளவுதானே தவிர அடிப்படையா பார்த்தோம்னா அந்த சொல்லுன்றது வந்து அது ஒரு சத்தம், அவ்வளவுதான். ஆனா அந்த சத்தத்தை வந்து காரணம் இல்லாம உருவாக்க முடியாது. ஒரு அடிப்படை காரணம், ஒரு மூல சொல் இருக்கும், அதை கொண்டு உருவாக்கியிருப்பாங்க. ஆனா எல்லா சொல்லையும் நம்ம பிரிச்சு பகுத்து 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 பொருள் சொல்லக்கூடாது, பொருள் அப்படி வராது. நம்ம தமிழ் சொற்களுக்கு மட்டும் அப்படி சொல்லிக்கணும்னா பிற மொழிகளையும் நம்ம பார்க்கணும். இந்த சொல்லுக்கு பிற மொழியிலையும் அதே பொருள்ல பெயர் வச்சிருக்காங்க, அதே பொருள்ல பெயர் வச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தாதான் அதை நம்ம உறுதிப்படுத்திக்க முடியும். அதனால எல்லா சொற்களுக்கும் வந்து நேரடியா பொருள் இருக்காது. சரி, இன்னைக்கு இந்த சொற்களை இங்க பாருங்க, தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் எவ்வளவு நெருக்கம் இருக்கு அப்படின்னா ரொம்ப சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்கும். நீங்க எது பார்த்தாலும் அப்படியே தான், அந்த முன்ன பின்ன ஏதோ ஒரு இடத்துல, அதாவது பகுதியிலையோ விகுதியிலையோ அந்த ஒலிப்பு அப்படியே இருக்கும். அதை நம்ம அந்த சொற்களை ஒப்பிட்டு பார்த்தாலே எளிதாக கண்டுபிடிச்சிடலாம், ரொம்ப மிக மிக எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் சொல்லப்போனா இப்ப பாருங்க, இப்போ தொண்டை த்ரோட்டு கன்னடத்துல கண்டலு, கொண்டு தெலுங்குல.
தமிழுக்கும் கன்னடத்துக்கும் இருக்கிற நெருக்கத்தை விட தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் எவ்வளவு நெருக்கம் இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப சின்ன, அதாவது கலை சொற்கள் உருவாக்குற விதிமுறை வந்து இவ்வளவுதாங்க. ஒரு 10 மெய்யெழுத்துக்கள் 5 உயிரெழுத்துக்களை அதை திரிச்சு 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 போட்டோம்னா புதிய புதிய சொற்களை உருவாக்க முடியும். இங்க பாருங்க, இப்போ இந்த தொண்டை தோ அப்படியே தான் இருக்கு. ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் எவ்வளவு ஒற்றுமை இருக்குன்னா 1 2 3ங்க. இந்த எண்களை இப்படி மாத்தி போட்டு ஒரு புதிய ஒலி வடிவத்தை உருவாக்கி அது ஆங்கிலம்னு வச்சுக்கிறாங்க. தமிழ்லையும் இப்படிதான் உருவாக்கியிருக்காங்க. தோ தோ அப்படியே தான் இருக்கு. இன்னு இரு ஒரே ஒரு எழுத்தை மாத்திருக்கான், மீதி அப்படியே தான் இருக்கு பாருங்களேன். இந்த இன்னு இரு எப்படி மாறுது? மேம்பாடு, மேன்மை, மேற்படி. இன்னு வந்து இர்ரா மாறுது பாருங்க. இதாங்க அடிப்படை. இந்த இன்னு வந்து இர்ரா மாத்திட்டான். இப்போ இப்படி எடுத்துக்கணும், THROAT throat. இப்ப தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு? தொண்டை த்ரோட்டு ஒரே ஒரு எழுத்தை நடுவில் மாத்திட்டு இப்படி முன்ன பின்ன மாத்தி போட்டிருக்காங்க. இதே அடிப்படையில் தான் தொண்டை எப்படி த்ரோட்டா மாத்திருக்காங்களோ அதே போல பூங்கா, பூங்கானா பொருள் இருக்கும், பார்க்குன்னா பொருள் இருக்காது. இந்த பூங்காவை தான் பார்க்குன்னு சொல்லி கொடுக்கலாம். இன்னைக்கு பார்க்குன்றவங்க பார்க்குன்ற சொல்லு தெரியாதவங்களே இருக்க முடியாது உலகத்துல. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். என்ன எவ்வளவு ஒற்றுமை இருக்கு பாருங்க தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும். பூ பா, இன்னு இரு, கா கா அப்படியே இருக்கு. என்ன மாறுபாடு இருக்கு இதுல? இப்படி மாத்திட்டு ஒரே ஒரு எழுத்தை விட்டுட்டு பார்க்குன்னு சொல்லி கொடுக்கலாம். ஆங்கில மொழியை உருவாக்கணுமா தமிழ. தமிழ் தான் மூலம் ஆங்கிலத்துக்கு. ஜெர்மனியோ லத்தீனோ கிரேக்கமோ கிடையாது. தமிழ் சொற்களை இப்படி மாத்தி தான் ஆங்கிலத்தை உருவாக்கியிருக்காங்க. அதே போலதான் இப்ப பாருங்க, இந்த தொடு தோ அப்படியே தான் இருக்கு. தோன்னா டோ, டூன்னா தூ. ஒரே ஒரு எழுத்தை மாத்திருக்கான், டகரத்தை சகரமாக்கிட்டான். TOUCH touch. எவ்வளவு நெருங்கி இருக்கு பாருங்க தமிழும் ஆங்கிலமும். தொடு டச், தொண்டை த்ரோட்டு, பூங்கா பார்க்கு. அதே போலதான் இந்த சிறப்பு சி அப்படியே தான் இருக்கு பாருங்க. சி சி அப்படியே இருக்கு. ர லா இப்பு இஸ் பூ பே இப்படி மாத்திட்டு SPECIAL special. அதே போலதான் நம்ம சந்தோஷ்குமார் சொன்னது அது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. சி ரா இப்பு சிறப்பு, அகர எகர திரிபு.
SUPER இப்படி எழுதணும்னா சூப்பர்னு வந்துடும். இப்படி நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா, இது ஆங்கிலம் மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த மொழியாக இருந்தாலும் இதுதான் சூத்திரம். இந்த மாதிரி தான் தமிழ் சொற்களை மாற்றி தான் ஆங்கிலமாகவும் ஜெர்மனியாகவும் கிரேக்கமாகவும் லத்தீனாவும் இப்படி மாற்றிருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தெளிவாக விளங்கியிருக்குன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இதே போல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.